அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள். இதில் வக்ஃபு சொத்துக்கள் பற்றி சில சட்ட நிபுணர்கள் சொல்லக்கூடிய, சமுதாய அக்கறை உள்ளவர்கள் சொல்லக்கூடிய சில கருத்துக்களை இங்கே பதிவு செய்கிறோம். டீல்தா செட்டல்வாட், ராம் புனியானி போன்றவர்கள் இதனை சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் மதசார்பின்மையை இவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருப்பது எந்த அர்த்தமும் இல்லை. இந்த வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பது கூட it comes from the ஜூஸ்ன்னு சொல்றார் ராம் புனியானி. டிஸ்பொசஷன் ஆஃப் முஸ்லிம்ஸ் என்று சொல்லுவது பாலஸ்தீனில் நிறைவேறி கொண்டிருக்கின்ற ஒரு திட்டம். இங்கே இந்து நேஷனலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த போலி தேசியவாதிகள் இங்கே ஒரு திட்டத்தை நீண்ட நாட்களுக்கு முன்னாடி, அவர்கள் ஒரு 200 ஆண்டுகள் முஸ்லிம்களுக்கு எதிராக வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுதே அறிவித்து விட்டார்கள், டிஸ்பொசஷன் ஆஃப் முஸ்லிம்ஸ், முஸ்லிம்களுக்கு எல்லாமே இல்லாமல் ஆக்குவது, எதுவுமே இல்லாமல் ஆக்குவது, வாக்குரிமை இல்லாமல் ஆக்க முயற்சி செய்தார்கள். அதில் அவர்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றார்கள் என்பதை நாம் அறிவோம். பெரிய அளவில் இல்லை. அது ஒரு தோற்றுப்போன ப்ராஜெக்ட் என்பதுதான் இன்றைய நிலை. ஆனால் அவர்கள் அதோடு அதை நிறுத்த மாட்டார்கள். பல்வேறு தோல்விகளையும் பின்னால் உருட்டி பரட்டி அதை தங்களுடைய வெற்றிகளாக காட்டி தங்களுடைய அடியாட்களை உற்சாகப்படுத்துவதில் அவர்கள் தலை சிறந்தவர்கள். அடுத்தது, இந்த டிஸ்பொசஷன் எப்படி ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், உங்களை டிஸ்ஃப்ரான்ச்சைஸ் பண்ணணும். 1947 சுதந்திரத்துக்கு முன்னாடி மார்ச் மாசத்துல தீர்மானம் போட்டிருக்காங்க. இதுல காங்கிரஸ் சார்ந்த சிலரும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அப்பொழுது இவர்களுடைய ஊடுருவல் காங்கிரஸில் அதிகமாக இருந்தது. அப்போ டீஃப்ரான்ச்சைஸ் பண்ணது ஒரு இது, வாக்குரிமை இல்லாமல் ஆக்குவது. இந்த 78 ஆண்டு காலமும் 77 ஆண்டு காலமும் அவர்கள் முயற்சி செய்து வருவது. இது ஒரு கட்டத்தில் முஸ்லிம்கள் விழித்து கொண்டு பயங்கரமாக தங்களுடைய வாக்குரிமையை உறுதி செய்தார்கள். ஓட்டு போடுவாங்களோ இல்லையோ, எங்களுக்கு ஓட்டு இருக்குங்கிறதை உறுதி செய்து விட்டார்கள். அதில் பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை. அடுத்தது இந்த டிமாலிஷன் வழியாக நேரடியாக வீடுகளை இடிப்பது, பள்ளி வாசல்களை இடிப்பது, மதரசாக்களை இடிப்பது என்று இறங்கினார்கள். இந்த டிமாலிஷனை, இந்த இடிப்பு என்பது ரெண்டு விதமாக பார்க்க வேண்டும். ஒன்று, மதரசாக்களில் படித்து கொடுத்து கொண்டிருந்த பாடத்திட்டங்களை அப்படியே கை வைத்து அகற்றினார்கள்.
அதன் பிறகு இவர்கள் ஒரு பாடத்திட்டத்தை கொடுத்து அதை அந்த மதரசாக்களில் படித்துக் கொடுக்க வேண்டும் என்று திணித்தார்கள். இதற்கு சொன்ன காரணம் என்னவென்று சொன்னால், மதரசாக்கள் பழமைவாத மதரசாக்களாகவும் இன்னும் அவர்கள் மாடர்னைஸ் ஆகாமல் நவீனப்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஒரு கம்ப்யூட்டரை கொண்டு வச்சுட்டா அது நவீனப்படுத்தப்படும் யாரும் சொன்னதாக இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஒரு கம்ப்யூட்டர் நவீனப்படுத்திவிடும் என்பதில்லை. மொத்தத்தில் அவர்களோடு அவர்கள் காலாகாலமாக படித்து வந்த அந்த ஒழுக்க மாண்புகளையும் கல்வியையும் கலாச்சார பண்பாடுகளையும் கல்வி திட்டத்தில் இருந்து நீக்கினார்கள். இது இன்னொரு இடிப்பு. அடுத்தது பிசிக்கலா அந்த மதரசாக்களை அரசாங்க இடத்தில் இருக்கிறது ஏதாவது ஒரு எஸ்கியூஸை சொல்லி இடித்தார்கள். இந்த இடிப்புகள் எல்லாம் உச்ச நீதிமன்றம் கண்டித்தும் நிறுத்தவில்லை, உயர் நீதிமன்றங்கள் கண்டித்தும் நிறுத்தவில்லை. சில நேரங்களில் உயர் நீதிமன்றங்கள் சில ஸ்டே ஆர்டர், நீ நிறுத்து முதல்ல, அதுக்கு பிறகு கேஸை முடிச்சுக்கிட்டு அதை இடி இன்னும் சொன்னாங்க. அதிலும் பெரியதாக வெற்றி பெறவில்லை. இவர்கள் இதை புல்டோசர் ஜஸ்டிஸ் என்று பேசிக்கொண்டு இருக்கிறார். அடுத்து இந்த டிமாலிஷனை பொறுத்து அடுத்து அவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பள்ளிவாசல்களை இடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பாபர் மஸ்ஜிதை பெருசாக மையப்படுத்தினார்கள். நமது போராட்டத்தில் கலந்து கொள்பவர்களுடைய வரலாறு ஒன்று இருக்கிறது. ஆனால் அதில் வழக்கு உச்சநீதிமன்றத்தை தான் நம்பி நின்றோம். அதற்கு கீழ் நடந்த எந்த போராட்டமும் இன்றைக்கு புண்ணியம் இல்லை என்பது தெளிவு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் ஒரு சகோதரியின் கைகளில் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி சிக்கிக் கொண்டதால் பள்ளிவாசல் போனது. அடுத்து எஜுகேஷன் சிஸ்டத்தை டிமாலிஷ் பண்ண பிறகு பள்ளிவாசலை எங்கெங்கெல்லாம் இடிக்க முடியுமோ அங்கே. இப்போ லேட்டஸ்டா என்ன இடிப்பு நடக்குதுன்னு சொன்னா, போராடுபவர்களுடைய வீடுகளை இடிப்பது. புல்டோசரை கொண்டு வந்து ஒவ்வொரு இடமா இருந்து இப்போ மகாராஷ்டிராலையும் தொடங்கி விட்டார்கள். இப்படி உங்களை நிலமற்றவர்களாகவும் வீடற்றவர்களாகவும் கல்வி கேந்திரங்கள் அற்றவர்களாகவும் மாற்றிக்கொண்டிருக்கையில் உங்கள்கிட்ட ஒரு 18 லட்சம் ஏக்கர் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டார்கள். இந்த 18 லட்சம் ஏக்கரையும் ஆட்டை போட வேண்டும். அது எப்படி அரசாங்கம் எடுக்கும், இவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. கேட்டா ஏழை முஸ்லிம்களுடைய வாழ்வுக்காக நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று ஒரு பொய்யை சொல்வார்கள். இதுல சில முஸ்லிம்களும் அகப்பட்டுக் கொள்வார்கள். அது ராம்புனியா ரொம்ப அதிகமாக அழகா சொல்வாரு. அதாவது ஒரு பாசிசத்தை பற்றி ஆய்வு செய்கின்ற ஒரு பிஷப், அவர் பாஸ்டர் நிமோலிஸ் என்பவர் சொல்லியிருக்கிறார், பாசிசத்தினுடைய தன்மைகளில் ஒன்று, தான் ஒரு சிறுபான்மையினருக்கு எதிராக, தனது எதிரிக்கு எதிராக, தான் எதிரியாக கற்பித்துக் கொள்கிற அந்த எதிரிக்கு எதிராக வேலை அழிவுகளை செய்கின்ற போது தங்களுக்கு யாரெல்லாம் துணை நிற்பார்கள் என்பதை தேடி சேர்த்துக் கொள்வார்கள். அந்த விதத்தில் தான் இப்பொழுது நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, பாஸ்வான் போன்றவர்கள் எல்லாம் அவர்களுடைய அணியில் இருப்பதையும், அந்த வக்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்ற வரும்போது சோனியா காந்தி போன்ற பிரியங்கா காந்தி போன்றவர்கள் கலந்து கொள்ளாததையும் பார்க்கிறார். யாரு? ராம் புனியானி. இப்படி அங்க அவங்க எல்லாம் ஒரே அடியா நாங்க முஸ்லிம்கள் பக்கத்துல நிக்கிறேன்னு காட்ட விரும்பவில்லை. இப்படி இவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அவர்கள் முதலில் என்ன செய்கிறார்கள்? முஸ்லிம்களுடைய சொத்துக்களை ஆட்டை போடுகிறார்கள் அல்லது அபகரிக்கிறார்கள். இதுல காதலிக் பிரிஸ்டுகளும் கிறிஸ்தவர்களும் அதை ஆதரித்ததாக சொல்கிறார். ஆனால் அடுத்தால ஒரு ஆய்வு என்ன சொல்கிறது என்று சொன்னால், அடுத்தது ஆதிவாசிகளுடைய நிலமும் கிறிஸ்தவர்களுடைய நிலமும் தான். RSS உடைய ஆங்கில பத்திரிகை ஆர்கனைசர் கிறிஸ்தவர்களுடைய இடத்தை பற்றி ஒரு கட்டுரை எழுதிவிட்டு அது கமோஷன் கிரியேட் பண்ணோன்னு இப்போ அவங்களோட சிலரோட ஆதரவு கிடைக்கும் போல இருக்கு வக்பு மசோதாக்கு, அதனால அந்த கட்டுரை இப்போ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டாங்க. ஆனா அதுல முகப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு நிறைய பொது சொத்துக்களை எழுதி கொடுத்து விட்டார்கள் என்றுதான் தொடங்குகிறார்கள். அப்போ அங்க வாரம் அடுத்தால. ஆகவே இந்த முஸ்லிம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட்னா அடுத்த அடுத்த மைனாரிட்டிஸ் வந்து அடுத்த டார்கெட், அடுத்த இலக்காக இருப்பார்கள் என்பது அவர்களுடைய முடிவு. இப்போ இந்த வக்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இன்னொரு சட்டத்தை கொண்டு வந்து வக்பு ரிப்பீல் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வரணும். அந்த தடை சட்டம் என்று ஒன்றை பார்லமெண்ட்ல கொண்டு வந்து நிறுத்தி ரெண்டு சபையிலையும் ஓட்டு கூட்டு அப்படிதான் அது நடக்கும். அப்படிதான் அதை அவர்களாக பின்வாங்குவதாக இருந்தால் இதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். போராட்டங்கள் பெரிய அளவில் அவர்களை நிறுத்துமா என்பது சந்தேகத்துக்குரியது ஒன்று. ரெண்டாவது, இதுவரைக்கும் நிறுத்தினது இல்லை, அதான் உண்மை. ரெண்டாவது, ஒரே ஒரு விஷயத்துல விவசாயிகள் போராட்டத்துல அவங்க கொஞ்சம் பின்வாங்குற மாதிரி காட்டினாங்க. இப்ப அதே விவசாயிகளை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருக்காங்க. அவங்களுடைய ரியல் சுச்சுவேஷன் அந்த சட்டத்தை பின்வாங்குவது போல நடித்தார்கள், பின்வாங்கினார்கள். பின்னாடி அந்த சட்டத்தினுடைய எல்லா பிரிவுகளையும் செயல்படுத்தி விட்டார்கள். இப்பொழுது அதுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்தாலும் ஜெயிலில் இருக்கான். இப்போ அடுத்தால இந்த சட்டத்துக்கு நாம் ஏற்கனவே சொன்னது போல இதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி சுப்ரீம் கோர்ட்டு கொஞ்சம் விழித்திருக்கிறது, அது முழுமையாகவே விழித்தள வேண்டும். பாருங்க, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா சொல்லிட்டாரு, உத்தரப்பிரதேசத்துல சாதாரணமா முஸ்லிம்கள் நடந்தா கூட ஒரு சிவிலா வரக்கூடிய விஷயங்களை கூட கிரிமினலாக போடுகிறார்கள், லா அண்ட் ஆர்டர் உடைஞ்சு போச்சுன்னு. ஆனா தண்டனை எப்பவும் சொல்ல மாட்டாங்க.
நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பார்லமெண்ட் அட்டாக்ல எஸ்ஆர் ஜீலானி தான், ப்ரொஃபசர் எஸ்ஆர் ஜீலானி தான் பிரெயின்னு சொன்னாங்க. கடைசியில் அவர் குற்றமற்றவர், அவருக்கு எதிராக எந்த எவிடன்ஸும் இல்லை என்று வெளியிட்டார். அப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற பிரசாந்த் பூஷனுடைய அப்பா சாந்தி பூஷன், அதே போல இந்துத்துவவாதிகளில் ஒருவராக கருதப்படக்கூடிய இந்த மிக சிறந்த வழக்கறிஞரும் இவர்களுக்காக பேசினார்கள். அப்ப அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்கன்னா, இந்த வழக்கை விசாரித்தவர்களை, நாடாளுமன்ற தாக்குதல் வழக்கை விசாரித்த நீதிபதியை திங்காராவை சிறையில் தள்ளாத வரை இங்க உள்ள மைனாரிட்டிஸுக்கு நம்ம மேல நம்பிக்கை வராது என்று பேசினார்கள். ராம்ஜெத் மாலினியும் சாந்தி பூஷனுடைய தந்தை பிரசாந்த் பூஷனும் பேசினார்கள். இலவசமாக வாதாடினார்கள். எஸ்ஆர் ஜீலானி வெளியில் வந்தார். பிரெயின் பிஹைண்ட் என்னாச்சு? கடைசியில் ஒரு அப்பாவி தூக்கில் தொங்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்தது. அதே போல இப்பவும் யூபியில லேண்ட் ஆர்டர் பிரேக் டவுன் ஆயிட்டுன்னு சொல்லாரு, ஆனா தண்டனையை சொல்லவில்லை. ஆனா யூபி என்ன செய்யறீங்கன்னா, வக்ஃபு சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று போராடுபவர்கள், போராட போகக்கூடியவங்க 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பாண்டு எழுதி கொடுக்கணுமா? நான் வந்து கையை காலை அசைக்காம போராடுவேன், நடக்காம போராடுவேன், இருக்காம போராடுவேன், அப்படி எதையும் செய்தா ஏன்னா என்ன இந்த பாண்டை வச்சு என்ன நீங்க 2 லட்சம் ரூபாய் வசூலிச்சுக்கலான்னு. இது போராட்டங்களுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு விதிவில்லை, ஒரு நிபந்தனை. ஆக எல்லா பக்கங்களிலும் சுற்றி இருந்து முஸ்லிம்களை ஒன்றும் இல்லாதவர்களாக ஆக்குகின்ற பெருந்திட்டத்தின் ஒரு பகுதிதான் வக்ஃபு போர்டை அவர்கள் ஆட்டை போடுவது. இதுக்கு இன்னொரு வழி இருக்கிறது என்னவென்று சொன்னால், நாம் இந்த சத்துக்களை இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே பண்ணுமா என்னன்னு தெரியல, ஸ்டே பண்ணல. சுப்ரீம் கோர்ட்டு விவாதித்துக்கிட்டே இருக்குன்னு வைங்க. பல கேஸுகள், அதாவது மகாராஷ்டிரால டிஸ்குவாலிஃபிகேஷன் கேஸை, அதாவது எம்எல்ஏக்கள் பதவி இழந்த கேஸை முதல்ல எடுங்கன்னா எடுக்கல. ஆனால் ஃப்ளோர் டெஸ்ட்டை முதல்ல வச்சு ஆட்சியை கவுத்து பிஜேபி ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு ஃப்ளோர் டெஸ்ட்டை நடத்துன்னு இவங்க ஆட்சியை நீதிமன்றம் கடைசியில் ஐயோ நீ ரிசைன் பண்ணிட்டியா, யார உத்தவ் தாக்கரே நீ ரிசைன் பண்ணிட்டியா, இல்லைன்னா நாங்கள் ஒன்றை கொண்டு உட்கார வச்சிருப்போம் 4 வருஷம் கழிச்சு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க எலெக்ஷன் சந்திச்சாங்க, அது ஒன்றும் இல்லாமல் வாய்ப்போச்சு. டிமானிட்டைசேஷன் என்னாச்சு? டிமானிட்டைசேஷன் எல்லாம் முடிச்சு ஏடிஎம் இது பண்ணி இந்த கரன்சி நோட்டை பழைய கரன்சி எல்லாம் கொண்டு போய் எரிச்சு புது கரன்சி ஷேப் பண்ணி அதில் அதையெல்லாம் பேங்குகளுக்கு சர்க்குலேட் பண்ணி மக்கள் அந்த இறந்தவன் போக மீதி உள்ளவன், சொத்துக்களை இழந்தவன் போக மீதி உள்ளவன் எல்லாவனும் எல்லாம் அமைஞ்சு முடிஞ்ச பிறகு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிச்சு. இப்படி எத்தனையோ சிறுபான்மையரை எதிர்நோக்கக்கூடிய அல்லது நாட்டின் ஆட்சியாளர்களை கண்டிக்கக்கூடிய அல்லது அவர்களுடைய சட்டவிரோதமான செயல்களை நிறுத்தக்கூடிய விஷயங்களை சுப்ரீம் கோர்ட்டு காலந்தாழ்த்தியை சாவடித்திருக்கிறது. இது இப்ப ஸ்டே பண்ணுச்சுன்னா இந்த என்க்ரோச்மெண்ட் எல்லாம் நிற்கும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் அவர்களுடைய திட்டத்தை எவ்வளவு வேகமாக செயல்படுத்த முடியுமோ அவ்வளவு வேகமாக செயல்படுத்த வரும். அந்த நிலையில் அவர்கள் எந்த சொத்துக்களை எல்லாம் ஆட்டை போட வருகிறார்களோ அவற்றை முறையான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மூலம் மீட்க வேண்டும். அதற்கு நிரந்தரமாக மிக விழிப்போடு நாம் காத்து வேலை செய்தால்தான் முடியும். அதை விட்டுவிட்டு நாம் வேறு உபாயங்களை தேடுவது இப்பொழுது நமக்கு நிவாரணங்களை தராது. அதில் எல்லோரும் கவனம் செலுத்துவோம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.